அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ரெண்டாண்டு காலம் ஆகிறது செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக் குமார் தலைமறைவாகி. எதற்காக தலைமறைவானார்? யாரிடமிருந்து தன்னை பாதுகாப்பதற்கு செந்தில் பாலாஜியுடைய தம்பி தலைமறைவானார்? ஏதாவது கூலிப்படையிடமிருந்து அவருக்கு மிரட்டல் வந்ததா? கொலை மிரட்டல் வந்ததா? இல்லை வேறு ஏதாவது உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா என்று கேட்டால் ஒன்றுமே இல்லை. செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் இவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இவரை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி அமலாக்கத்துறை ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கிறது. அந்த விசாரணையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாத காலம் இரண்டு மாத காலம் அல்ல, கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலமாக ஒரு மனிதன் தலைமறைவாக இருக்கிறார் என்றால் எப்படி நம்ம இதை பார்ப்பது? பாருங்க, ரெண்டாண்டு காலமாகியும் கைது செய்ய முடியலைன்னா யாரை நம்ம வந்து இதை இதில் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது? இங்க இருக்கக்கூடிய மாநில அரசை கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறதா? ஒன்றிய அரசை கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறதா? இல்லை ரெண்டு பேரையும் சேர்த்து கேள்வி எழுப்ப வேண்டிய இது இருக்கிறதா என்கிற ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வருகிற ஒன்பதாம் தேதி செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவையாவது செந்தில் பாலாஜியுடைய தம்பி மதிப்பாரா? ஏற்கனவே அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இவருக்கு சம்மன் அனுப்பியும் எதிலையுமே ஆஜராகாமல் இருந்த செந்தில் பாலாஜியின் தம்பி நீதிமன்றத்தின் உத்தரவை மதிப்பாரா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சர், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர், அதிலும் ஏதோ ஒன்றோடு ஒன்றாக இருக்கக்கூடிய அமைச்சர்லாம் இல்லை, அவர் ரொம்ப முக்கியமான ஒரு அமைச்சருங்க. திமுகவினுடைய அமைச்சரவையில் ஒரு செல்வாக்கு படைத்த ஒரு முதல் ஐந்து அமைச்சர்களில் ஒரு அமைச்சராக செந்தில் பாலாஜி இன்றைக்கு இருக்கிறார். அப்படிப்பட்ட அமைச்சருடைய தம்பி ரெண்டாண்டு காலமாக தலைமறைவாக இருக்கிறார். அவரை காணலை, எங்க இருக்கிறாருன்னே தெரியல. தலைமறைவு என்று நம்ம சொல்றோம், உண்மையிலே தலைமறைவாக இருக்கிறாரா இல்லை அவருக்கு வேறு ஏதாவது ஆனதா ஒண்ணுமே தெரியாது. அவர் வந்தால் தானே தெரியும். ஆனால் செந்தில் பாலாஜிக்கு எந்த விதமான ஒரு அச்சமோ எந்த விதமான கவலையோ வருத்தமோ இருந்ததா தெரியலையே. என்னுடைய தம்பியை காணலை, ரெண்டாண்டு காலமாக காணவில்லை, தம்பியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி எந்த விதமான நடவடிக்கையும் செந்தில் பாலாஜி தரப்பு எடுத்ததாக தெரியல. நம்மெல்லாம் நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க காணலைன்னா ஒரு நாள் காணலைன்னாலே உடனடியாக போய் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுப்போம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம், என்னெல்லாம் முயற்சிகளை எடுப்போம். ஆனால் இங்கே பாருங்க, ரெண்டாண்டு காலமாக தம்பியை காணவில்லை. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த விதமான ஒரு வருத்தமும் இல்லாமல் இருக்கிறார் என்றால், அப்போ அசோக்குமார் எங்கே இருக்கிறார் என்கிற இடம் செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? அப்ப செந்தில் பாலாஜியை தான் விசாரிக்க வேண்டும். செந்தில் பாலாஜியுடைய தம்பி எங்கே இருக்கிறார் என்கிற கேள்விக்கான பதில் செந்தில் பாலாஜியிடம் உறுதியாக இருக்கும். அப்படி அவருக்கு தெரியவில்லை என்றால் அவர் புகார் கொடுத்திருப்பார், அவரை என் தம்பியை காணலை மீட்டு தாருங்கள் என்று சொல்லி. எதுவுமே சொல்லலை. எவ்வளவு பெரிய அவமானம் இது பாருங்க. நீங்க ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருடைய தம்பியை ரெண்டு வருஷமா காணலைங்க.
அமைச்சருக்கு மட்டுமல்ல, இந்த அரசுக்கே அவமானம் இல்லையா இது? எவ்வளவு பெரிய அவமானம் இது! இப்ப செந்தில் பாலாஜி தலைமறைவாயிட்டார்னா அவர் தமிழ்நாட்டில் எங்கேயாவது தலைமறைவாக இருக்கிறாரா, இல்லை வெளி மாநிலங்களில் தலைமறைவாக இருக்கிறாரா, இல்லை வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கிறாரா என்கிற கேள்வியை கேட்க வேண்டியிருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டில் தான் அவர் பதுங்கி இருக்கிறார் என்றால் திமுகவினுடைய உதவி இல்லாமல் அவரால் இங்கே பதுங்கி இருக்க முடியாது. அப்ப வெளிநாட்டில் பதுங்கி இருக்கிறார் என்றால் திமுகவினர் உதவி செய்யாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால், செந்தில் பாலாஜியுடைய தம்பி செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் எங்கேயோ போயிட்டாரு, யாருக்குமே தெரியாது, அவர் எங்க இருக்கிறாருன்னு உண்மையிலேயே தெரியல அப்படின்னா கூட இவங்களுக்கு தெரியாம நடந்திருக்குன்னு சொல்லலாம். இவர்கள் எல்லோருக்குமே தெரிந்துதான் இருக்கிறது. இல்லை என்றால் இவர்கள் எல்லோரும் கொந்தளித்திருப்பார்கள். ஆளுங்கட்சியுடைய அமைச்சருடைய தம்பியை காணலை என்று கொந்தளித்திருக்கும் தமிழ்நாடே. ஆனால் அந்த எந்த விதமான கொந்தளிப்புமே இல்லாத பட்சத்துல அப்போ திமுகவினுடைய உதவி இல்லாமல் செந்தில் பாலாஜியுடைய தம்பியால் எங்கேயும் தப்பி சென்றிருக்க முடியாது என்பது தெளிவாகிறது. இப்போ திமுக அரசு செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பாதுகாக்கத்தான் செய்யும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோதே அவருடைய அமைச்சர் பதவியை கூட பறிக்கல, இலாகா இல்லாத அமைச்சராகத்தான் தொடர்ந்தார். நீதிமன்றத்தினுடைய கண்டிப்புகளை எல்லாம் தொடர்ந்துதான் அமைச்சரவையிலிருந்து நீக்கினாங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்ததும் உடனடியாக அமைச்சரவையில் அவரை இணைத்து அதே இலாகாவை அவர் கொடுத்து செந்தில் பாலாஜியை தியாகி என்று முதல்வரை புகழக்கூடிய அளவிற்கு செந்தில் பாலாஜியுடைய செல்வாக்கு இருக்கிறது என்றால், அப்போ செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பாதுகாக்காமல் திமுக அரசு விடுமா? சரி, திமுக அரசு பாதுகாக்கிறது என்று நம்ம வந்து எடுத்துக்கொள்வோமே. இந்த பக்கம் அமலாக்கத்துறை என்ன செய்கிறது? ஏன் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியுடைய தம்பியை கைது செய்வதற்கான எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளிலும் தீவிரமாக ஈடுபடவில்லை என்பது கூடுதல் கேள்வியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது. உங்கள் எல்லோருக்கும் நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு முறை செந்தில் பாலாஜியுடைய தம்பி கொச்சின் விமான நிலையத்தில் வைத்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு விட்டார் என்கிற செய்திகள் வெளியானது. அந்த செய்தி கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு நாள் முழுக்க அந்த செய்தி இருந்ததுங்க. அவரை அவர் கைது செய்யப்பட்டு விட்டார் அமலாக்கத்துறையால், அவரிடம் விசாரணை நடத்தப்பட இருக்கிறது, அவரை சென்னைக்கு அழைத்து வர இருக்கிறார்கள். பரபரப்பாக ஒரு நாள் முழுக்க செய்திகள் வெளியானது, அத்தனை ஊடகங்களிலும் செய்திகள் வெளியானது. ஆனால் அந்த செய்தியை ஒரு இருபத்தி நான்கு மணி நேரமாக அமலாக்கத்துறை மறுக்கவே இல்லை, மறுக்கல. பொதுவாக இது போன்ற ஒரு செய்தி வருகிறது, இப்ப அமலாக்கத்துறை ஒருவரை கைது செய்ததாக செய்தி வருகிறது என்றால் அமலாக்கத்துறை அவரை உண்மையிலேயே கைது செய்யவில்லை என்றால் உடனடியாக செய்தி வரும், மறுப்பு செய்தி வரும். ஒரு மணி நேரத்திலேயோ ரெண்டு மணி நேரத்திலேயோ இல்லை ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த செய்தி தமிழ்நாடு முழுக்க அல்ல, தேசிய அளவிலே இது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிவிட்டது. அத்தனை ஊடகங்களிலும் செய்தி வருகிறது. ஆனாலும் அமலாக்கத்துறை மறுக்காமல் இருந்தார்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து ஒரு நாள் அமைதியாக இருந்துவிட்டு அதை தொடர்ந்து அமலாக்கத்துறை என்ன செஞ்சாங்க, மறுப்பு தெரிவித்தார்கள். இல்லை, செந்தில் பாலாஜியின் தம்பியை நாங்கள் கைது செய்யவில்லை என்று அமலாக்கத்துறை மறுப்பு தெரிவித்தார்கள். அமலாக்கத்துறை மறு மறுப்பு தெரிவிப்பதற்கு ஏன் இவ்வளவு காலதாமதம்? அப்ப உண்மையிலேயே அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியுடைய தம்பியை கைது செய்து விட்டார்களா? அதற்கு பிறகு அவர்கள் வந்து அவர்களுக்குள்ளாடி ஏதாவது உடன்பாடு எட்டப்பட்டு அவரை வந்து வெளியே விட்டார்களா? அவரை விட்டுட்டாங்களா? என்னதான் நடந்தது என்கிற ஒரு பெரிய கேள்வியும் சந்தேகமும் அப்போதே மக்கள் மத்தியிலே எழுந்தது. பலரும் சமூக வலைதளங்களில் அவர்களுடைய கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். ஆனால் இப்போது வரை அதற்கான தெளிவான விளக்கம் எதுவுமே கிடைக்காமல் தான் இருக்கிறது. செந்தில் பாலாஜி வெளிநாட்டிற்கு தப்பி சென்று விட்டார் என்றால் அமலாக்கத்துறை நினைத்தால் கைது செய்ய முடியும். அமலாக்கத்துறை சாதாரணமான அமைப்பெல்லாம் இல்லை, அது ஒரு தேசிய அளவிலான ஒரு அமைப்பு. மற்ற நாடுகளில் செந்தில் பாலாஜியுடைய தம்பி பதுங்கி இருந்தால் கூட இவர்கள் நினைத்தால், கைது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இவர்களால் செந்தில் பாலாஜியின் தம்பியை கைது செய்து இங்கே கொண்டு வர முடியும். அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த செந்தில் பாலாஜியுடைய தம்பியை கைது செய்ய வேண்டுமா என்று கேட்டால் உறுதியாக கைது செய்ய வேண்டும். என்றால் செந்தில் பாலாஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறு வரைக்கும் அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் அமைச்சரவையில் இருந்தபோது போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவர் அமைச்சராக இருந்த இந்த காலகட்டத்தில் தான் அவர் மீது அந்த ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு தான் இப்போது இருக்கிறது. அந்த வழக்கில் தான் இவரும் சம்பந்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு. இதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிற போது அவருடைய தம்பி தான் எல்லாவற்றையும் கவனித்தார். இவர் பேரளவுக்கு தாங்க இவர் அமைச்சர். ஆனால் அந்த அந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், கரூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பணிகளுக்கான ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், இது எல்லாவற்றையும் கவனித்தவர் அசோக் தான் என்கிற வலுவான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. அசோக்கை விசாரிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை ஏன் முடிவெடுக்கிறது என்றால், நிறைய ஆவணங்கள் சோதனையின் போது கைப்பற்றப்பட்டது இல்லையா? செந்தில் பாலாஜி அவர்களுடைய அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில், அவர் சார்ந்த பகுதிகளில் எல்லாம் அந்த ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றி அதை ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் அது குறித்து உங்களிடம் சில விளக்கங்களை கேட்க வேண்டும், நீங்கள் விசாரணைக்கு ஆஜராகுங்கள் என்றுதான் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புகிறது. இது எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன பேசப்படுகிறது என்றால், செந்தில் பாலாஜியுடைய இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியை கைது செய்து விசாரித்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை விட கூடுதலான தகவல்கள், மிக முக்கியமான தகவல்கள் யாரிடம் இருந்து கிடைக்கும் என்றால் செந்தில் பாலாஜியுடைய தம்பியிடம் இருந்துதான் கிடைக்கும். அவர்தான் இந்த முறைகேட்டில் மூளையாக இருந்து செயல்பட்டவர் என்கிற ஒரு கருத்தும் அப்போதிலிருந்தே இருந்து வருகிறது. அப்போ செந்தில் பாலாஜியுடைய தம்பி உறுதியாக கைது செய்யப்பட வேண்டிய நபர், கைது செய்யப்பட்டு அவர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டிய நபர் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விசாரணைக்கு வரட்டு, தன்னை நிரபராதி என்று சொல்லி அவர் நிரூபிக்கட்டும். இப்போ இவர் தலைமறைவாக இருக்கிறார் அப்படின்னா, அப்போ தவறே செய்யாத ஒருவர் எதற்காக தலைமறைவாக இருக்க வேண்டும்? இங்கே தான் தவறு செய்யலை, குற்றம் செய்யவில்லை, ரெண்டு ஆண்டு காலம் நீங்கள் தலைமறைவாக இருக்கிறீங்கன்னா அப்போ எதற்காக நீங்கள் வந்து தலைமறைவாக இருக்கிறீங்க? எதை பார்த்து நீங்கள் அச்சப்படுகிறீர்கள்?
எதை பார்த்து அச்சப்படுகிறீர்கள்? ஒரு ஊழல் வழக்கு தானே, வாங்க, உங்களிடம் எந்த எந்த விதமான தவறும் உங்களிடம் இல்லை, நீங்கள் எந்த தவறுமே செய்யலை, நீங்கள் குற்றமற்றவர் என்றால் வாருங்கள், நிரூபியுங்கள், விசாரணைக்கு ஆஜராகி நான் குற்றமற்றவர் என்பதை நிரூபித்து காட்டுங்கள். அதில் என்ன சிக்கல் இருக்கு? இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியுடைய தம்பி எந்த அளவிற்கு முக்கியமான நபர் என்றால், செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தார் இல்லையா, பல முறை ஜாமீன் பெற வேண்டும் என்று சொல்லி, எப்படியாவது ஜாமீன் வாங்கிட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் பல முயற்சிகள் எடுத்தார்கள் இல்லையா. அந்த முயற்சிகள் எல்லாவற்றுக்கும் முட்டுக்கட்டையாக இருந்ததே அவருடைய தம்பி அசோக்குமார் தான். ஒரு முறை இவருடைய ஜாமீன் மனு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிற போது மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் அவர் என்ன காரணத்தை சொல்லி ஜாமீனை தள்ளுபடி செய்கிறாருன்னா, அசோக்குமார் இன்னும் வரல, அவருடைய தம்பி இன்னும் தலைமறைவாகத்தான் இருக்கிறார், அதனால் ஜாமீன் கொடுக்க முடியாது என்று சொல்லி இவருடைய தம்பி வெளியே இருக்கிறாருங்கிற காரணத்திற்காக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்ட செய்திகள் எல்லாம் உண்டு, நிகழ்வுகள் எல்லாம் உண்டு, இதெல்லாம் நடந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் செந்தில் பாலாஜி நீண்ட நாட்கள் சிறையில் இருந்ததற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று அவருடைய தம்பி தான். அவர் வெளியே வருவது வரைக்கும் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் என்கிற கருத்துக்கள் தான் இருந்தது. அதை தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் எல்லாம் பெற்று விட்டார்கள். இப்போ ஒரு நல்ல வழி இருக்கு. செந்தில் பாலாஜியுடைய தம்பியை வெளியே வர வைக்க வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்து செந்தில் பாலாஜியை மறுபடியும் சிறையில் அடைக்க வேண்டும். செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் வெளியே வருவது வரைக்கும் செந்தில் பாலாஜி சிறையில் தான் இருக்க வேண்டும் என்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுமா இல்லை, அது அது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா என்பது நமக்கு தெரியல. சட்ட வல்லுநர்கள் தான் அது குறித்த ஆய்வுகளை எல்லாம் செய்து நீதிமன்றம் தான் அதில் முடிவெடுக்க வேண்டும். ஒரு சாமானிய மனிதனாக நாம் நம்முடைய கருத்துக்களை சொல்றோம். ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு தெரியாம செந்தில் பாலாஜியுடைய தம்பி வெளியே இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்போ செந்தில் பாலாஜியை பிடிச்சா போதும், செந்தில் பாலாஜியுடைய தம்பியை எளிமையாக பிடித்து விடலாம். இது சாதாரணமாக இந்த வழக்கை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு எழக்கூடிய கேள்வி. அந்த கேள்வியை தான் நம்ம முன்வைக்கிறோம். முந்நூறு கோடி பங்களா, முந்நூறு கோடி ரூபாயில பங்களா கட்டுற நபர் தான் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார். எங்கிருந்து அந்த முந்நூறு கோடி வந்தது? முந்நூறு கோடியில வீடு கட்டுறாரு அப்படின்னா நீங்க வந்து பாருங்க அவருடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும். அப்போ அந்த சொத்தெல்லாம் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தார் இல்லையா, அதை பயன்படுத்தி இந்த சொத்துகள் சேர்க்கப்பட்டதா என்கிற கேள்விகள் எல்லாம் அப்போதே வைக்கப்பட்ட கேள்விகள். இப்போது வரைக்கும் அந்த கேள்விக்கான விடை அத்தனையும் அப்படியே தான் இருக்கிறது. இந்த கேள்விக்கான விடை அத்தனையும் எப்போது கிடைக்கும் என்றால் அசோக்குமார் வெளியே வர வேண்டும், வெளியே வந்து வாய் திறக்க வேண்டும். அவர் வாய் திறந்தால்தான் இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். இல்லைன்னா இது காலம் தாழ்த்தப்பட்டே நகரும் இந்த வழக்கு. செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து எப்படியாவது இந்த வழக்கை காலம் தாழ்த்த வேண்டும், இழுத்தடிச்சுட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்க, நீதிமன்றத்தில் இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இந்த வழக்கை இழுத்தடிப்பதிலேயே சென்று கொண்டிருக்கிறது. அப்படிதான் இவங்க வந்து இந்த வழக்கை அணுகி வருகிறார்கள். நீதிமன்றம் கூட கண்டித்து விட்டது, சும்மா தேவையில்லாமல் நீங்க இழுத்தடிக்காதீங்க, இந்த வழக்கை இழுத்தடிப்பதிலேயே நீங்கள் குறியாக இருக்கிறீர்கள் என்று. இப்போ அசோக் வெளியே இருந்தால் இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வராது இல்லையா, இழுத்தடிச்சுட்டே இருக்கும் இந்த வழக்கு. அப்போ அதை தான் இவர்கள் செய்கிறார்கள். இப்போ நமக்கு ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகம் இருக்குது. திமுக அரசின் மீதும் சந்தேகம் இருக்கிறது, அமலாக்கத்துறை மீதும் சந்தேகம் இருக்கிறது. இவர்கள் ரெண்டு பேரும் நினைத்தாலும் செந்தில் பாலாஜியை வெளியே கொண்டு வரலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுகிறார்களா, இல்லை உண்மையிலே என்னதான் நடக்கிறது என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அமலாக்கத்துறையினுடைய சம்மனை மதிக்கல, வருமான வரித்துறையுடைய சம்மனை மதிக்கல, இப்போ நீதிமன்றத்தினுடைய சம்மனையாவது மதிக்கிறார்களா? நீதிமன்றத்தின் உத்தரவையாவது மதித்து செந்தில் பாலாஜியுடைய தம்பி வெளியே வருகிறாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். பார்ப்போம், வருகிற ஒன்பதாம் தேதி அசோக்குமார் வெளியே வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகிறாரா இல்லையா என்பதை.